உங்களுடைய ஆதரவு இருக்கிறதுனால தான் அண்ணா உங்களை தானே திட்டுறாங்க பின்னாடி. கொடி கொடி தானே மறைக்குதுன்னு. நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் நீங்க மிக சிறப்பாக செயல்பாட்ட நாடாளுமன்றத்திலையும் சரி, உங்களுடைய மக்கள் பிரச்சனை, உங்க தொகுதி பிரச்சனையை தினமும் நாடாளுமன்றத்தில் மிக சிறப்பாக செயல்பட்டார். அதே போல கழக பணி, இளைஞரணி பணியிலும் மிகச் சிறப்பாக செயல்பட்டார். அதனால தான் உங்களுடைய ஆதரவு இருக்கிறதுனால தான் அண்ணா உங்களை தானே திட்டுறாங்க பின்னாடி. கொடி கொடி தானே மறைக்குதுன்னு. நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் நீங்க அதனால தான் நம்முடைய தலைவர் அவர்கள் மீண்டும் நம்முடைய திரு அண்ணாதுரை அவர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். சென்ற முறை 3,05,000 வாக்கு வித்தியாசம். இந்த முறை எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைப்பீங்க? அதெல்லாம் சும்மா சொல்லிட்டு போயிடுவீங்க, செஞ்சு காட்டுவீங்களா? என்னம்மா பிரச்சனை? தயவுசெய்து தள்ளாதீங்க. 5 நிமிஷம் தான் பேசிட்டு போயிடுறேம்மா. இந்த முறை உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த முறை குறைந்தது 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நம்முடைய அண்ணாதுரை அவர்களை வெற்றி பெற வச்சீங்கன்னா, அப்படி வெற்றி பெற வச்சீங்கன்னா நான் உங்களுக்கு வாக்குறுதி தரேன். மாசத்துக்கு 2 நாள் நான் திருவண்ணாமலையில வந்து தங்கி நாடாளுமன்ற உறுப்பினரோடு சேர்ந்து முதலமைச்சர்கிட்ட எடுத்துட்டு போய் அனைத்து பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வைக்கிறேன். இது நான் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதி. இப்போ நான் வாக்குறுதி கொடுத்துட்டேன், நீங்க வாக்குறுதி கொடுங்க. எந்த சின்னத்துல வாக்களிக்க போறீங்க? உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை, ஜூன் 4ஆம் தேதி வாக்கு, ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு, ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை. வெற்றி பெற்றோமா நாட்டிலே?